omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். படிக்கட்டில் ஸ்டைலாக நின்றபடி மகேந்திரன், ஆயக்குளம், சாத்தூரு, குருவிக்குளம், திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டு என்று உரக்க கூவிக்கொண்டே ஆட்களை ஏற்றினார். ஒரு பெரியவர் தான் கொண்டு வந்த கனமான மூட்டையால் மகேந்திரனின் காலில் தெரியாமல் இடித்து விட்டார். அந்த நொடியே, ஐயோ அம்மா, ஐயோ பெருசு, கண் என்ன பொடரியிலையா இருக்கு என்று கூறி காலை பிடித்து கொண்டே வலியால் துடித்த மகேந்திரன், நானே காலு புண்ணு வந்து அவஸ்தைப்படுதேன், நீ வேற கரெக்டா சொல்லி வச்ச மாதிரி அந்த புண்ணு மேலேயே இடிச்சு வச்சிட்டியே என்றார். பதற்றத்துடன் பெரியவர், ஏ தம்பி, ஏலே, என்னை மன்னிச்சிடுவே, உன் முழுக்காலு டவுசருக்குள்ள புண்ணு இருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும்யா, மன்னிச்சிடுவே என கூறினார். மகேந்திரன் கடுங்கோபத்துடன், யோ பெருசு, ரொம்ப எகத்தாளம்தாயா உனக்கு, புண்ணு இருக்கிறது தெரியாம இருக்கலாம், ஆனா பொத்துக்கிட்டு ரத்தம் வருதே, அது கூட உன் பொற உளுந்த கண்ணுக்கு தெரியலையா, நீ முதல்ல கீழே இறங்கு, இறங்குந்தேன் என்றார். அங்கிருந்த ஒரு பெண்மணி மகேந்திரனிடம், ஐயா பாவம் யா, அந்த பெரியவரு வேணும்னேயா இடிப்பாங்க, அட இந்த அளவுக்கு ரணமாய் கிடக்கே, ஆசுபத்திரியில போய் காட்டியிருக்கலாம்ல என்றார். அம்மோ, ரெண்டு வருஷமா பார்க்காத வைத்தியம் இல்ல, போகாத ஆஸ்பத்திரி இல்ல, தின்னாத மருந்து இல்ல, நான் வாங்குற சம்பளம் இந்த வைத்தியத்துக்கே சரியா போகுது, என்னத்த சொல்ல, ஒரே வெறுப்பா இருக்கு என சலித்து கொண்டார் மகேந்திரன். பஸ் டிரைவர் மகேந்திரனிடம், மகேந்திரா, பஸ்ஸ திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டுக்கு விடவா இல்ல திருநெல்வேலி டவுன் ஆஸ்பத்திரிக்கு விடவாலே என்று கொஞ்சம் கேலியுடன் கேட்டார். அதே சமயம் பஸ் ஸ்டாண்டு ஒலிபெருக்கியில் புளியங்குளத்திலிருந்து திருநெல்வேலி செல்லும் பேருந்து தடம் எண் மூன்றில் இருந்து இப்போது புறப்பட தயாராகிறது என்கிற அறிவிப்பு கேட்டது. மகேந்திரன் கைகடிகாரத்தில் மணியை பார்த்து கொண்டே, எல்லாம் ஏறியாச்சா என்றார். பெரியவர் மெல்லிய குரலில் நக்கலாக, இனி எங்க ஏறி ஆவுறது, எல்லாம் பிளாட்டு போட்டு வித்தாச்சு என்று சொல்ல மகேந்திரன் சற்று கோபமாக, போலாம் ரைட் என கூறி சத்தமாக விசிலடிக்க பஸ் ஒரு பெருமூச்சுடன் கிளம்பியது. பணி முடிந்து மகேந்திரன் வீட்டிற்குள் நுழையும் போது சுகந்தமான வாசனை வீசியது. மணி ஒலியுடன் தனது தாயின் குரலும் கேட்டது. ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம், ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம், ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம், ஓம் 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 என்று கூறியபடியே ஆன்மீக குரு bangaru Amma அவர்களின் திருவுரு படத்திற்கு தீபாராதனை செய்து முடித்த மகேந்திரனின் தாய், மகேந்திரா வந்துட்டியா, வா வந்து தீபத்தை தொட்டு கும்பிடு என தீபத்தட்டை மகேந்திரனிடம் நீட்டினார். அம்மா, உனக்கே தெரியும் எனக்கு இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லைன்னு, போயும் போயும் சாதாரண மனுஷனை கடவுள்னு கும்பிடுறியே, நீயே வச்சுக்கோ, நீயே கும்பிடு, என்கிட்ட கொண்டு வராத என மகேந்திரன் எரிச்சலாக கூறிவிட்டு நகர்ந்தார். மகேந்திரனின் தாய் கண்ணீருடன், அம்மா bangaru தாயே, Adhiparasakthi அம்மா, என் பய உன் அருமை பெருமை தெரியாம பேசுறாம்மா, அவனை மன்னிச்சிடுமா, அவனுக்கு ஓ மகிமைய புரிய வையுமா என மனமுருகி வேண்டிக் கொண்டார்.
மகேந்திரனின் தாயின் உறுதியான தெய்வ பக்தியும் நம்பிக்கையுடன் கூடிய நாள் தவறாத வழிபாடும் அன்னை ஆதிபராசக்தியின் கருணையை ஈர்த்தன. அன்று இரவு மகேந்திரனின் கனவில் அருள் திரு bangaru அம்மா அவர்கள் தோன்றி தன் திருவடிகளை மகேந்திரனின் தலைமீது வைத்து, அங்க இங்கே அலைவதை விட்டுவிட்டு கோவிலுக்கு வாடா, Amavasai Velvi யில் கலந்து கொள்ளடா, உன் கால் நோயை குணப்படுத்துவேன் மகனே, யோசிக்காமல் வாடா என உத்தரவிட்டு மறைந்தார். மறுநாள் காலை விடிந்தவுடன் மகேந்திரன் பரவசம் கலந்த பதற்றத்துடன் அருள் திரு பங்காரு அம்மாவின் திருவுருவ படத்தை காட்டியபடியே, அம்மா எம்மா, நீ தினமும் கும்பிடுற இந்த மனுஷன் இல்லல்ல, இந்த சாமி என் கனவுல வந்து Amavasai Velvi யில கலந்துக்க சொல்லுச்சு, என் கால் நோய அதுவே குணமாக்கிடுமா, உடனே கிளம்பி வரணும்னு உத்தரவு போட்டுச்சு என்று கண்ணில் நீர் வழிய நெகிழ்ச்சியுடன் கூறினார். மகேந்திரனின் தாய் இன்ப அதிர்ச்சியாக, என்னப்பா சொல்ற, bangaru அம்மாவா உன் கனவுல வந்து சொல்லுச்சா? என் தாயே ஆதிபராசக்தியே, நீ கண்ணை திறந்து பாத்துட்டம்மா, என் புள்ள கண்ணையும் திறக்க வச்சுட்ட தாயே தாயே என்று கூறியபடி ஆனந்த கண்ணீரில் நனைந்தார். ஆனா அந்த Amavasai Velvi பத்தி எனக்கு தெரியாது. இரு இரு, நான் இங்க இருக்கிற Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்துல கேட்டுக்கிட்டு வாரேன் என்று விசாரிக்க விருட்டென்று கிளம்பினார். முதன்முறையாக மகேந்திரனும் அவரது தாயாரும் திருநெல்வேலி மாவட்டம் புளியங்குடி கிராமத்திலிருந்து கிளம்பி Amavasai Velvi யில் கலந்து கொள்ள மேல்மருவத்தூர் சென்றடைந்தனர். குரு தரிசனம் பெற குருவிற்கு பாத பூஜை செய்ய ஒரு தட்டில் பூ, பழம், மஞ்சள், குங்குமம், எலுமிச்சை, வெற்றிலை பாக்கு போன்ற மங்கள பொருட்களுடன் குரு காணிக்கையும் வைத்து எடுத்து சென்றார்கள். அருள் திரு பங்காரு அம்மாவை நேரில் கண்டதும் ஏற்பட்ட பரவச நிலையில் மகேந்திரன், அம்மா என்ன மன்னிச்சிருமா, நீ தெய்வம்மா, உன்னை புரிஞ்சுக்காம தப்பு பண்ணிட்டேம்மா, மன்னிச்சு ஏத்துக்கம்மா என்று மனதார கூறியபடியே கண்ணீர் மல்க Parasakthi தாய் bangaru அம்மா அவர்களின் திருவடிகளில் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினார். ஆன்மீக குரு bangaru அம்மா அவர்கள் மௌனமாக சைகை மூலம் ஆசி வழங்கினார்கள். அருட்கூடத்தை விட்டு வெளியில் வந்த மகேந்திரன், அம்மா நமக்கு ஒண்ணுமே சொல்லலையே, ஒத்த வார்த்தை கூட பேசலையே என வருந்தி ஏங்கி தேம்பி தேம்பி அழுதார். அழும் காரணத்தை கேட்டறிந்த அருகில் இருந்த தொண்டர் ஒருவர் மகேந்திரனிடம், சக்தி, இன்னைக்கு Amavasai, அம்மா மௌன விரதம், நாளை அம்மாவை பார்க்க வாங்க, உங்க கனவுல வந்து அம்மாவே அழைச்சதால நிச்சயம் பேசுவாங்க என்று ஆறுதல் கூறினார். மகேந்திரனும் அவரது தாயும் அன்று சித்தர் பீடத்தில் நடந்த Amavasai Velvi யில் கலந்து கொண்டனர். அடுத்த நாள் காலை மகேந்திரனும் அவரது தாயும் ஆன்மீக குரு அருள் திரு bangaru அம்மா அவர்களுக்கு பாத பூஜை செய்தபோது அம்மா கருணையோடு மகேந்திரனிடம், உன் கால் வேதனைக்கு ஐம்பதாயிரம் வர செலவு செஞ்சிட்ட, இப்ப அம்மா கிட்ட வந்துட்ட, கவலைப்படாத, அம்மா குணப்படுத்திடும். சிறியானங்கையில முனைமுறியா விராலி மஞ்சள் மூன்று, சுயம்பில் வைத்த விபூதி, இந்த மூன்றையும் ஒரு சேர அரைத்து காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் தடவி கொண்டு வா. உன் காலில் இருக்கும் புண் இருந்த இடம் தெரியாமல் போயிடும். அம்மா தொண்டு நிறைய பண்ணு. தொடர்ந்து மூன்று அமாவாசைக்கு வா. உன் குடும்பம் அம்மா பொறுப்பு என்று கூறினார்கள். மனதார நன்றி கூறி மனப்பாரம் நீங்கிய நெஞ்சோடு மகிழ்ச்சியாக அருட்கூடத்தை விட்டு வெளியே வந்தார் மகேந்திரன். ஊர் திரும்பிய மகேந்திரன் அருள் திரு அம்மா அவர்கள் அருளிய அந்த மருந்தை புண் மீது காலை வேளையில் தடவிய போது ஊறல் எடுப்பது நின்றது. மதியம் தடவிய போது அரிப்பு நின்றது. மாலை தடவிய போது முழுவதுமாக குணமடைந்தது. கொப்பளம், கால் வீக்கம் எதுவும் இல்லை. அன்று இரவே இரண்டு வருடங்களாக வாழ்வே வெறுக்கும்படி படாத பாடுபடுத்திய அந்த புண் இருந்த இடம் தெரியாமல் மறைந்துவிட்டது. மகேந்திரனால் அந்த அதிசயத்தை நம்பாமல் இருக்க முடியவில்லை. அம்மா அவர்களின் அற்புதத்தை கண்கூடாக கண்டவுடன் ஆதிபராசக்தியின் அவதார ரூபம் நம் bangaru அம்மா அவர்கள் என்பதை உணர்ந்து அன்று முதல் தனது தாயுடன் சேர்ந்து bangaru அம்மா அவர்களை வழிபட ஆரம்பித்தார். இன்று அவர் சாதாரண மகேந்திரன் அல்ல, சக்தி மகேந்திரன். சக்திகளே, உங்கள் வேதனைகளை தீர்க்கத்தான் Velvi. தாய் ஆரோக்கியமாக இருந்தால்தான் சேய் ஆரோக்கியமாக இருக்கும். ஆதலால் Velvi பூஜைகள் நடக்கும் பொழுது குடும்பத்துடன் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பன Velvi பூஜை பற்றிய அன்னையின் அருள் வாக்குகள். நம் கர்ம வினைகளை படிப்படியாக அழிக்கத்தான் அருள் திரு bangaru அம்மா அவர்கள் நம்மை Amavasai போன்ற Velvi பூஜைகளில் குடும்பத்துடன் கலந்து கொள்ள கூறுகிறார்கள். இதனை உணர்ந்து அம்மா அருளிய நெறிமுறைகளை கடைபிடித்து அம்மாவின் அருளால் வாழ்வில் வளமும் நலமும் பெறுவோம். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.